கூடியிருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கங்கள் ஒரு காலை பொழுதில் ரிசோஸ் சென்டர் ஃபார் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஆர்சிடிஏ லைலா கல்லூரியினுடைய இன்க்ளூசிவ் எஜுகேஷன் என்ற தலைப்பில் எம்பவரிங் த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு டெக்னாலஜிஸ் என்ற இந்த ஒரு தேசிய கருத்தரங்கில் கலந்து கொள்வதில் எனக்கும் வாய்ப்பு அளித்ததற்காக முதலில் உங்களுக்கு நன்றி சொல்லி தொடங்க வேண்டும் என்று தான் நினைக்கிறேன் நான் வந்து லைலா கல்லூரியில் வந்து எப்பொழுது எந்த நிகழ்ச்சி கேட்டாலும் ஒப்புக்கொள்வது வழக்கம் ஏன்னா நான் வந்து மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் வந்து என்னுடைய இலங்கை படித்தேன் போல் எனக்கு என் கல்லூரி மதுரை அமெரிக்கன் கல்லூரிக்கு சென்றதை போன்ற ஒரு உணர்வை தருவது என்பது சென்னையில் ரெண்டுடா ஒன்று சென்னை கிறிஸ்தவ கல்லூரி ரெண்டாவது லைலாக் கல்லூரி வேண்டும் ஏன்னா ஒரு ஒரு கல்வி நிறுவனம் என்பது வெறுமன பாடம் சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்லாமல் சமூக செயல்பாடாகவும் நிகழ வேண்டும் ஒரு கலாச்சார நிலையமாக கலை பண்பாட்டு பரிமாற்ற நிலையமாக இருக்க வேண்டும் என்பதை நான் தொடர்ச்சியாக டயலாக் கல்லூரியில் இருக்கேன் நீங்கள் இன்னைக்கு இந்த ஊரில் ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னா அந்த சிக்கலுக்காக குரல் வரும் முதல் கல்வி நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைலாக் கல்வியில் தான் முதல் குரல் வரும் ஏன்னா படிக்கின்ற மாணவன் என்பவன் பாடம் மட்டும் படிப்பதில்லை பாடத்தோடு சேர்ந்து தன் வாழ்க்கையையும் தன் சமூகத்தையும் பிறரை எவ்வாறு நடத்துகிறோம் என்பதையும் இருக்குல்ல அதையும் தான் ஒரு கல்வி நிறுவனம் கற்றுக் கொடுக்கணும் அந்த வகையில் இன்றைக்கி தமிழ்நாட்டிலேயே எந்த கல்லூரியும் செய்யாத ஒரு விஷயம் இருக்குல்ல அதாவது இந்த ரிசோர்ஸ் சென்டர் ஃபார் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஆர்சிடிஏங்கிற ஒரு விஷயம் வச்சு இந்த சென்டர் நடத்துகிற ஒரே ஒரு கல்லூரி தமிழ்நாட்டில் லயலா கல்லூரி மட்டும்தாங்கிறதுல அதில் நான் கலந்துக்கிறேங்க பெரிய மகிழ்ச்சி லயலா கல்லூரி நிர்வாகத்துக்கு பெரிய நன்றி ரெண்டாவது லயலா கல்லூரி மட்டும் இல்லாமல் இன்றைய நிகழ்ச்சி வந்து நான் வந்து ப்ரொஃபஸர் கவிதா சொன்ன உடனே முதல்ல வந்து வேறு வேறு வேலைகள் வழக்கம் போல் எப்பொழுதும் கல்லூரிகளில் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில் தான் சீஃப் கஸ்டி தருவாங்க ஏன்னா சீஃப் கெஸ்ட் முக்கியம் இல்லை நீங்கள் கலந்துக்கிறதா முக்கியம் கான்ஃபிடன்ஸாக முக்கியம் அதில் என்ன பேசுகிறதா முக்கியங்கிறதுனால அவர்களை எல்லாம் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேடணோன்ன ஒரு மூணு நாள் என்கிட்ட சொன்னாங்க இந்த மாதிரின்னு நான் சொன்னேன் இல்லையே நான் வேறு வேலையாக இருக்கேன்னு சொன்னேன் ஆனால் இதன் நோக்கம் என்னன்னு தெரிய வந்த பொழுது நான் தவிர்க்கக்கூடாதுன்னு நான் அவசியம் வந்துடுறேன் அப்படின்னு வந்து சேர்ந்தேன் எனக்கு வந்து என்னென்னா பெரிய மகிழ்ச்சி நீங்கள் எல்லோரும் தனித்திறமை வாய்ந்தவர்கள் உங்களால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க தொடர்ச்சியாக ஆனால் நான் பொதுவாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஓட்டை கற்றுக்கும் பொழுது ஒருத்தனுக்கு வாழ்க்கையில் ரெண்டு வந்து நடக்காவே நடக்காமல் இருக்காது ஒன்று என்ன அப்படின்னா வந்து அவனுடைய வலது காலை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் புதுசாக பைக் ஓட்டம்னா இல்லையான்னு சைலன்சரில் சுட்டுக்குவான் முதல்ல சுட்டு வலது காலில் வந்து கணக்காலுக்கு மேலே கருகி போயிருக்கோம் அப்போ பையன் புதுசாக பைக் ஓட்ட ஆரம்பிச்சிருக்கான் பையனோ பொண்ணோ தெரியும் ரெண்டாவது என்ன நடக்கும்னா பைக்கை ஸ்டாண்டு போட கற்றுக்கும் போது ஒரு முறையாவது அந்த ஸ்டாண்டு கால் கட்டவரல் பெருவரல்ல ஏறி நகம் பேராமல் இருக்காது யாருக்குமே இது ரெண்டும் நடந்துடும் அந்த பைக் ஓட்டி கால் கட்ட வந்து நகம் பேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு வாரம் தான் தெரியும் இந்த க கட்டவரல் எவ்வளவு முக்கியமான பாகம் இதை கவனிக்காமல் விட்டுட்டோமே நம்ம அந்த கட்டவரல் ஏழு நாள் ஞாபக காயம் ஆடுற வரைக்கும் நடக்க முடியாமல் நிற்க முடியாமல் படுத்தா போர்த்திக்க முடியாமல் போர்த்துனா போர்வை இழுத்து அப்படின்னு ஒரு கால் கட்டவர்கள் நகம் பெயர்ந்த பொழுது தான் தெரியும் இந்த கால் கட்டவர்கள் இவ்வளோ முக்கியமானதா அப்படின்னு அப்படி எதுவும் குறைபாடும் இல்லாமல் இருக்கிற ஒரு சமூகம் குறைபாடு உள்ளவர்களோ சேர்ந்து வாழ்வது இன்க்ளூசிவாக இருப்பது என்று சொல்லுவதற்கில்லை அது போய் இன்க்ளூசிவாக இருப்பதில்லை என்னை போன்ற இருக்கிற ஒரு சராசரி இயல்பான எந்த குறைபாடு இல்லாத ஒருத்தன் உங்கள் மேலே ஆதிக்கம் செலுத்துகிறாங்க நீங்கள் ஒரு பெண் மேலே ஆனால் செலுத்துவதை ஆதிக்கம்னு சொல்கிறோம் இல்லையா உயர் சாதி வந்து ப்ரிவிலேஜ் காஸ்ட் அன்பிரிவிலேஜ் காஸ்ட் மேலே செலுத்துவதை ஆதிக்கம்னு சொல்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது ஒரு பொது சமூகத்தில் எந்த குறைபாடும் இல்லாதவன் குறைபாடு உள்ள ஒருத்தரை டிஃப்ரெண்ட்லி ஏபிள்னு பெருமைப்படுத்துகிற மாதிரி சொன்னால் கூட அவன் ஆதிக்கம் தான் செலுத்துகிறான் உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீல் சேரில் இருக்கோம் அப்படின்னா அவங்களால் ஒரு மிகப்பெரிய இன்றைக்கி இருக்கிற ஒரு நட்சத்திர ஹோட்டல் எடுத்துக்கோங்க நான் எதுக்காக மிகப்பெரிய நட்சத்திர ஹோட்டல்னு சொல்கிறேன்னா அது எல்லா சௌகரியங்களையும் உள்ளடக்கியது இல்லையா எல்லாருக்குமானது இல்லையா இல்லை எல்லா கம்ஃபர்டோட இருக்கும் எல்லா பணம் எல்லா சுவர்கள்லையும் எல்லா மூலைகள்லேயும் மினுங்கிற ஒரு இடம் ஒரு மிகப்பெரிய நட்சத்திர விருதி அந்த நட்சத்திர விருதிக்குள்ளே நீங்கள் உங்களுடைய சக்கர நாக்காளியோடு போனீங்கன்னா அந்த நட்சத்திர விருதியினுடைய கழிப்பறையை பிறருடைய உதவி இல்லாமல் உங்களால் பயன்படுத்தவே முடியாது அதற்கான எந்த விஷயத்தையும் இங்கே பணம் இருக்குன்னு யோசிப்பதே இல்லை நான் இன்றைக்கி வந்து ராகவி வந்து நேராக அவர்களே வந்து அவருடைய சக்கரத்தில் அந்த எலக்ட்ரிக் வீல் சேரில் வந்து வந்து அவர்களுயே இடத்துல இருக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எப்பொழுதும் அவர்கள் அவர்களாகவே இயல்பாக என்னை போல நடந்து வரும் பொழுது தான் அவரை சமமாக வச்சுக்கணும் நடத்த ஆனால் இந்த சமூகத்தில் ஒரு வீல் சேர் என்பது ராகவிக்கு பயன்படுற வீல் சேரு இன்னொருத்தருக்கும் பயன்படுற வீல் சேர் இல்லை நம்ம டிஃப்ரெண்ட்லி ஏபிள் எல்லாேருக்கும் ஒரே வீல் சேர் பண்ணுறோம் ஒரே வீல் சேர் இல்லை ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு வீல் சேர் அந்த வீல் சேரை பற்றி இந்த கான்ஃபரன்ஸ் பேசும்னா அதை விட பெரிய மகிழ்ச்சி வரும் இருக்க முடியாது இந்த டெக்னாலஜி உதவுமா இன்னைக்கு ஒரு வீல் சேரோடய விலை என்னென்னு தெரியுமா யாருக்காவது சாதாரண ஒருத்தனுக்கு அவ்வளவு லட்சம் கொடுத்து வாங்குற வீல் சேரை வந்து ரிப்பேர் ஆகி போனால் அதுக்கு மெயின்டெனன்ஸ் ஒன்று இல்லை அந்த மெயின்டெனன்ஸ் எவ்வளோ ஆகுன்னு தெரியுமா நம்ம சாதாரண ஒரு பைக் வாங்குகிறோம் ஒரு மினிமமாக ஒரு பைக் எழுபதாயிரரூபா அந்த ரூபா பைக்குடைய மெயின்டெனன்ஸு உங்களுக்கு ஜீரோ மெயின்டெனன்ஸ் மூணு வருஷத்துக்கு எதுவுமே நடக்காது நடந்தால் கம்பெனி பார்த்துக்கும் மூணு வருஷம் கழித்து அந்த பைக்கில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அடிப்படையில் உள்ளது மாற்றினீங்கன்னா உங்களுக்கு அறுபது எழுபதாயிரம் ரூபா பைக்கில் ரூபா தான் செலவு வரும் மூணு வருஷம் கழித்து முத முதல்ல கரெக்டாக அப்போது ஒரு எழுபதாயிரரூபா பைக்குடைய மெயின்டெனன்ஸ் நாலு வருஷத்தில் மூவாயிரரூபா சரியா எழுபதாயிருவாயில மூவாயிரம் ரூபாய்னா அஞ்சு பர்சன்ட் ஆனா ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்குற வீல் சேர்ல ஒரு வருஷத்துல மெயின்டனன்ஸ் செலொழிக்க வேண்டியது இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவழிக்கணும் அப்ப இவ்வளவு சுமாரான ஒரு அக்கட்டமைப்பை வச்சுக்கிட்டு இதற்கண்டில் உங்களை எல்லாம் உட்கார வச்சு நீங்கெல்லாம் பிரமாதமா இருக்கீங்க பிரமாதமா இருக்கீங்கன்னு சொல்றதுக்கு இல்லையா அதை கேட்காதீங்க நம்ம பிரமாதமா இல்லை இவங்க நம்மளை நல்லா வச்சுக்கல அப்ப இது என்ன சரி பண்றது அதுக்கு கவிதா மாதிரி ஒரு ப்ரொஃபசர் சிந்தித்தாங்கன்னா நல்லது லைலாக் கல்லூரி மூல ஒரு கல்லூரி அதற்காக வேலை பார்த்தா நல்லது ஆனால் இப்படி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா இவங்க மட்டும்தான் இருக்காங்க வேறு யாரும் இல்லைங்க இங்கே யாருக்குமே உங்களை பற்றி கவலை இல்லை அப்போ யார் கவலைப்படுறது நீங்கள் தான் கவலைப்படணும் நீங்கள் எல்லாம் படிக்கிறீங்க பிஹெச்டி பண்ணுற ஒருத்தர் ஒருத்தர் பிகாம் படிக்கிறாரு அப்படின்னு அந்த மாஸ்டர் ஆஃப் சிறுமி இருக்க பையன் ப்ரொஃபஸர் பிரின்ஸ்பால் பேசிக்கிட்டு போது பின்னாடி உட்காந்து தன்னுடைய பிரயில் எழுத்துக்களில் வச்சுக்கிட்டு அடுத்து பேச வேண்டியது மனப்பாடம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நம்ம வந்திருக்கிறது இந்த வேலை அது நம்ம கையில் ஒரு காகிதம் இருக்குது அதை படித்து ரெடியாகி எந்த பிசிறுபு இல்லாமல் பேசிடணும்னு ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பதற்கு இல்லையா அந்த உழைப்பு தான் உங்களை அடுத்தது கொஞ்சம் சேர்க்கும் உழைப்பின் மூலமாக என்ன செஞ்சிடும் நீங்கள்லாம் படிச்சுட்டு ரொம்ப நல்லா படிச்சு நீங்கள் வழியே இல்லை நீங்களே உங்களுக்காக உழைச்சி நிறைய பணம் சம்பாதிச்சிருங்க எல்லாரும் நிறைய நிறைய பணம் சம்பாதிச்சிருங்க பணத்துல என்ன இருக்கு அப்படின்னு என்ன சொன்னான்னா சரிப்பா நீ சம்பாதிக்காத நான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிடுவேன் சரியா ஏன்னா பணம் சம்பாதித்த பிறகுதான் நான் அந்த நட்சத்திர போய் நீங்கள் தங்க முடியும் ப ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபா ஒரு அறவாடை கொடுக்குறேன் ஏன்டா என் அறையிலேருந்து என் கழிப்பறைக்கு நான் என் வீல் சேர்ல போக முடியலங்கிற கேள்வியை பணமிருந்து நீங்க எழுப்பும்போது அந்த நட்சத்திரம் விடுதி கேட்கும் அதுக்கு காது கேட்கும் முத முதல்ல நான் ஒரு பையனை வீட்டில இருந்து கிளம்புறேன் அப்படின்னா இங்கே வந்து கொஞ்சம் பேருந்து இருக்குது தாழ்தல பேருந்துன்னு ஆனால் எந்த ரயில் வண்டியில இருக்கான்னு யோசிச்சு பாருங்க எந்த ரயில் வண்டியில ஏற முடியாது ஒரு பொது வாழ்க்கை எந்த வீட்டுக்கு போனாலும் நினைப்பேன் யாரா கண்டுபிடித்தாங்க இந்த கக்கூசை ஒரு படி மேலே வச்சு கட்டணும்னு நினைப்பேன் என்ன லாஜிக்னே புரியாமல் இந்த நாட்டுடைய இன்ஜினியர் பூரா அதை கட்டிக்கிட்டே இருக்காங்க எவ்வளோ பேரும் ஒரு அறையும் அந்த அறைக்குள்ளே இருக்கிற கழிப்பறையும் சமதளமாக இருந்தாவில் ஒருத்தன் போக முடியும் உள்ளுக்குள்ள நீங்கள் போய் பாருங்கள் எல்லா வீடுகள்லேயும் படுக்கையறையோடவும் வாழும் இடத்தை விடவும் லிவிங் ரூமோடவும் விடவும் உங்களுடைய கழிப்பறை வந்து ஒரு கல் செங்கல் மேலே உயர்த்து கட்டியிருப்பான் அல்லது ஒரு செங்கல் கீழே கட்டியிருப்பான் தண்ணி வெடி வந்துடக்கூடாதான் மனுஷன் அப்புறம் உள்ளே போகலாம் தண்ணி வெளியே வருது அப்புறம் பார்ப்போம் இது அதில் தொடங்கி இங்கே ஒரு பொது சமூகத்தில் நாம் வாழ்வதற்கு இயல்பான இடம்ல அப்போ நிறைய பணம் என்ன என்னாகும் நல்லா படிச்சுட்டா அதிகாரத்துக்கு நம்ம வந்துட முடியும் அதிகாரத்துக்கு வருவது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதிகாரத்துக்கு வந்தால் பொது சமூகம் நம் குரலை சட்டமாக ஏற்றுக்கொள்ளும் இது என்னடா இங்கே சிக்கல் நம்ம சொல்ல முடியும் சொல்கிற இடத்துக்கு வரணும்னா உங்கள் உங்களைப் போல் குறைபாடு இல்லாத ஒருத்தர் அந்த குரல் வந்தால் நல்லது அது வர வேணும்னு காத்திருக்காதீங்க அந்த குரல் உங்கள் குரலாகத்தான் இருக்க முடியும் நம்ம சின்ன பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்குறோம் சைல்டு அப்யூஸ் என்ன சொல்லிக் கொடுக்குறோம் ஃபர்ஸ்ட் லேர்ன் டு ரைனி ட்ரைஸ் யூர் வாய்ஸுங்கிறோம் குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுக்குறோம் எதுக்கு அந்த சின்ன பிள்ளையை யாரோ ஒருத்தர் காப்பாற்றுவதில்லை அந்த பிள்ளைய அதுவே காப்பாற்றிக்கணும்னு சொல்லிக் கொடுக்குறோம் எல்லாேருக்கும் அப்போ அதை சொல்லிக் கொடுக்கும் பொழுது இந்த டிஃப்ரெண்ட்லி எவ்வளுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணும்னா விடாத நீ போராடு நீ தான் செய்ய முடியாதுன்னு சொல்லணும் நான் எத்தனை முயற்சி செய்தாலும் உங்களுடைய சிக்கல்களை புரிந்து கொள்ளத்தான் முடியுமே ஒழிய அதை நான் ஒரு நாளும் அனுபவிக்கவே போவதில்லை அனுபவிப்பதாக நான் சொல்வனை ஒழிய நான் அனுபவிப்போவதில்லை அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுறேன்னா ஆனால் அதை அனுபவித்தவர்கள் நீங்கள் நீங்கள் மிக எளிதாக எனக்கு புரிய வைத்து விட முடியும் எப்படி அதிகாரத்தோட சத்தமாக உறக்க சொல்கிறோம் அந்த குரல் டெய் நாங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா என்ன கேட்குறோம் நாங்க உன்னை போல நானும் இயல்பாக இருக்கணும் ஒன்று இல்லைங்க பசங்க வந்திருக்கீங்க அவ்வளோ கொண்டு வந்திருக்கீங்க உங்களுடைய பசங்க எல்லாருக்கும் உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் பாண்டி பசாருக்கு தனியாக போய் எடுக்க முடியாது நீங்கள் உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இருக்க ஒரு ட்ரெஸ்ஸை உங்கள் கூட கூப்பிட்டு போகிறதே பார்த்துக்கிட்டே இருப்பான் ஓ பிங்கல் ட்ரெஸ் எடுத்துருக்கியா நல்லா இருக்கு பேட்டே நீங்கள் என்னடா நான் நான் எடுத்துக்க வேண்டாம் எங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அப்படின்னு சொல்கிறது இல்லையா என்னைக்கு பாண்டிபு சாருக்கு நம்ம தனியாக போய் நம்மளுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு நம்முடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு நம்ம தனியாக சூஸ் பண்ணுற இடத்துக்கு வந்தமோ அந்த தான் முத முதல்ல இந்த சமூகம் நம்மளை நல்லா வச்சுருக்கனு புரிஞ்சுக்க இல்லையா செய்யணும்ல அதை செய்கிறக்கான வாய்ப்பு வரணும்ல அந்த செய்கிற வாய்ப்பு வரணும் அப்படி இயல்பாக உங்களுடைய வாழ்க்கை உங்கள் விருப்பத்தில் நீங்களே தனித்து இயங்குவதற்கான வாய்ப்பை இந்த டெக்னாலஜி இன்றைக்கி வந்து உலகம் இவ்வளோ விரிவடைந்துருச்சு இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து விட்டாங்க இந்த கான்ஃபரன்ஸ் நோக்கம் அந்த டெக்னாலஜியை எந்த வகையில் உங்கள் இல்லவருடைய வாழ்க்கையிலும் பயன்படுத்தி வாழ்க்கையை எளிதாக்க முடியும் என்று சிந்திப்பதாக இருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது கால் மணிக்கு அடுத்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கணும் நான் அதனால் பிரின்ஸ்பால் பேசி எனக்கு இன்ட்ரொடியூஸ் ஸ்பீச் வந்து கவிதா அவர்கள் சொல்லுமா சொன்னேன் சுருக்கமாக சொல்லிடல அப்படின்னு ஏன்னா அடுத்தவருடைய நேரத்தை எடுத்துக்கவே கூடாது அதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு நினைப்பேன் அதனால் என்னுடைய பேச்சை பத்து பதினஞ்சுக்குள்ளே முடிச்சுன்னு மணி மன்னிப்பு பத்து பதினாலு மீண்டும் இன்னொரு முறை வாய்ப்பு கிடைக்கும் போது உங்கள் எல்லாரோடையும் மீண்டும் பேசுகிறேன் எனக்கு கலந்து கொள்ள வாய்ப்பளித்த பொறுத்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி மீண்டும் தந்தி